Praise the Lord. Habakkuk தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஹல்லேலூயா. அழகாய் அப்பா ஒரு பாட்டு பாடுறார். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பழம் உண்டாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். எனக்கு பிரியமானவர்களே, என்ன இருந்தாலும் சரி, சந்தோஷமாக அவருடைய சமூகத்தில் காத்துருங்க. ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் நம்மளுடைய தொட்டு பலப்படுத்திட்டோம். காசு இருக்குது இல்லை, சந்தோஷமாக உட்காந்து ஒரு 50 பாட்டு பாடி பாருங்களேன். எதுக்காண்டவரே இவ்வளோ காசு, இந்த காசை வச்சு என்ன பண்ண போகிறோன்னு நீங்கள் கேட்பீங்க. டெய்லியும் பாட்டு பாடி பாருங்கள். டெய்லியும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு ஏன் வந்துச்சுன்னு நினைக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட நிறைவான ஒரு ஆசீர்வாதம் வரும். எனக்கு பிரியமானவர்களே, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று வசனம் தெளிவாக சொல்லுகிறது. சந்தோஷமாக நீங்கள் இருங்க. என்ன இருக்குதோ இல்லையோ, என்ன இருக்கோ இல்லையோ, சந்தோஷமாக ஒரு சமூகத்தில் உட்காருங்க. இந்த உலகத்தில் எவ்வளோதான் ஊழியம் செஞ்சாலும் அந்த ஊழியத்தில் கூட ஒரு சந்தோஷம் வராது. அவர் சமூகத்தில் காத்திருக்கிறதுல சந்தோஷம் பாருங்க. இந்த உலகத்திலேயே மிக மிகப்பெரிய விலையேற பெற்ற டேஸ்டான சாப்பாடை சாப்பிட்டா கூட சரி, ஒரு பெரிய ஐஸ்கிரீமை சாப்பிட்டாலும் சரி, அந்த ஒரு ப்ரெசன்ஸு, டேஸ்ட்டு, திருப்தி அவர் சமூகத்தில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ பெரிய நான்வெஜ்ஜு, இந்த உலகத்திலேயே சிறந்த ஒரு படைப்பாளி, ஒரு செஃப்பை வச்சு நீங்கள் சமைச்சாலும் சரி, அவர் சமூகத்தில் இருக்கிற சந்தோஷம், மகிழ்ச்சி வேறு எதுலேயுமே கிடையாதுங்க. எவ்வளோ பெரிய அழகான ட்ரெஸ், இந்த உலகத்திலே காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த மகிழ்ச்சி அடைஞ்சாலும் அதை காட்டிலும் திருப்தியானது தாங்க அவர் சமூகத்தில் காத்திருக்கிறது மகிழ்ச்சி. நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், ரட்சிப்பேன், தேவனுக்குள் களி கூறுவேன் என்று பக்தன் சொல்லுகிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவர் சமூகத்தில் உட்காருங்க, நித்தமும் அவரை தேடுங்க. ஆண்டவர்கிட்ட உட்காந்து, அப்பா நீர் எனக்கு அற்புதம் செய்கிறவர், அதிசயம் செய்கிறவர் என்று சொல்லி உங்களை அர்ப்பணித்து அப்படியே ஒப்பு கொடுங்க.
இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நீங்கள் நல்லா இருக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒன்றுமே இல்லை, இதுக்கப்புறம் நீங்கள் சொல்லாதீங்க. வீட்டில் பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கலையா? திருமணம் கை கூடலையா? பணத்தேவை சந்திக்கப்படலையா? வேலை கிடைக்கலையா? சரீர சுகம் உண்டாகலையா? சர்ச்சில் ஆத்துமாக்கள் இல்லையா? எதையும் ஃபீல் பண்ண வேண்டாம். ஆண்டவர்கிட்ட உட்காருங்க. அப்படியே அவர் சமூகத்தில் ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணுங்க. அழகாக பாட்டு, எத்தனையோ பாட்டு இருக்குது. இயேசுவின் நாமம் இனிதன நாமம், இணையில்ல நாமம், இன்ப நாமம். அந்த வார்த்தையை சொல்லி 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 உற்சாகமாய் அவர் சமூகத்தில் காத்துடுங்க. நீங்கள் பாருங்கள், கர்த்தருடைய அன்பு ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கும். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வார், உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் அவர் சமூகத்தில் மகிழ்ச்சியாக இருக்கணும். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருங்க, இருந்து பாருங்கள். நீங்கள் எவ்வளோ நல்லா இருப்பீங்கன்னு அப்போ தெரியும் உங்களுக்கு. அன்பு தகப்பனே, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் உங்களுடைய பிள்ளைகளுடைய சமூகத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும் ஆண்டவரே. அந்த மகிழ்ச்சியான அந்த சந்தோஷத்தை நீர் தருவீராக. எந்தெந்த விஷயத்துக்காக புலம்பலோடு இருக்கிறாங்களோ ஆனந்த களிப்பாக மாற்றி ஆசீர்வதிங்கப்பான்ட்டு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமென், ஆமென்.